மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு வயதான முதியவர், அவர் தன்னுடைய மகன் ஒரு விபத்துல இறந்து விட்ட சோகத்துல இருக்காரு. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து அவருக்கு ஆறுதல் சொல்றாங்க. அப்போ சொல்றாங்க, உங்களுடைய மகன் உங்களுக்குன்னு ஏதாவது தொகையெல்லாம் சேர்த்து வச்சிருப்பாரு இல்லையா, அவருக்கு அலுவலகத்துல வர வேண்டிய பணங்கள்லாம் இருக்கும் இல்லையா, ஏன் நீங்க போய் இன்னும் வாங்காம இருக்கீங்கன்னு. என் பையனே போயிட்டாங்க, இனிமே நான் ஏங்க அப்படி போய் வாங்கணும், அந்த காசெல்லாம் எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க எல்லாரும் எவ்வளவோ பேசி சமாதானப்படுத்தி, உங்களுக்காக தானே உங்க பையன் இதெல்லாம் செஞ்சிருப்பாரு, அதை வாங்காம இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம், போங்க போய் வாங்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசும்போது அவர் கொஞ்சம் மனசு ஆஹ் தன்னை சமாதானப்படுத்திட்டு போய் வாங்கலான்னு முடிவு பண்றாரு. தன்னுடைய மகன் வேறு ஊ வேறு ஒரு ஊர்ல வேலை செஞ்சாரு. ஸோ அந்த ஊருக்கு அவர் கிளம்பி போறாரு. அந்த பக்கத்துல இருக்கக்கூடியவங்களும் மகனோட வேலை செய்தவங்களும் ஒரு அட்ரஸ் அவருக்கு கொடுக்குறாங்க, இங்க போய் பாருங்கன்னு. அங்க போறாரு. ஒரு பெயர், ஒரு முகவரி. அந்த அங்க இருக்கவருடைய பெயர் ஆனந்த். அந்த ஆனந்த் கிட்ட நீங்க போங்க, உங்களுக்கு வேணுங்கிற உதவிகள்லாம் சொல்லி சொல்றாங்க.
அப்படின்னு செய்வாங்க.
இவரும் அந்த ஊருக்கு போறாரு. அந்த முகவரியை தேடி போறாரு. அங்க போய் கேக்குறாரு, இங்க ஆனந்த்னு ஒருத்தவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அங்க ஒரு பையன் இருக்கான், எதுக்குன்னு கேக்குறாரு. இந்த காரணங்களை சொல்றாரு. நான் தான் ஆனந்த், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இவங்க இவரே எல்லா தகவலையும் சொல்றாரு. அந்த பையன் காலையில அவருக்கு உணவு வாங்கி கொடுத்து அவரை காலை உணவு சாப்பிட வச்சுட்டு அவரை தன்னுடைய கார்ல ஏத்திட்டு போய் அவருக்கு என்னென்ன உதவிகள் எங்கெங்கெல்லாம் செய்யணுமோ அங்க எல்லாம் எல்லா வேலைகளையும் செஞ்சு அவருக்கு எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு மாலை ஆனோன்னே அவர் எந்த ஊருக்கு திரும்பி போகணுமோ அந்த ஊருக்கு பயணச்சீட்டும் வாங்கி கொடுத்து அவர் கையில அஹ் இரவு உணவையும் வாங்கி கொடுத்து ஒரு தண்ணி பாட்டிலையும் வாங்கி கொடுத்து பத்திரமா போங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவரை பேருந்துல ஏத்தி விடுறாரு. அந்த ஐயா ரெண்டு கையையும் கூப்பி அந்த பையனுக்கு சொல்றாரு, என் மகனை பார்த்தா மாதிரியே இருக்குப்பா, என் மக ரூபத்துல வந்து நீ எல்லா உதவிகளையும் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆனந்த் கண் கலங்கிய கண்களோடு சொல்றாரு, நான் ஆனந்த் இல்லைங்க, நீங்க தேடி வந்த ஆனந்த் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போய் ரொம்ப நாளாயிடுச்சு. ஆனா உங்களை பார்த்தோன்னா மறைந்து போன என்னுடைய தகப்பனுடைய ஞாபகம் வந்துச்சு. அவர் இருந்திருந்தா நான் உதவி செஞ்சிருக்க மாட்டேனா, அப்படிதான் நான் உங்களுக்கு உதவி செஞ்சேன். நான் ஆனந்த் இல்லைங்கிறத முதலே சொல்லிட்டேன்னா ஒருவேளை நீங்க உதவி என்னிட்ட இருந்து வாங்கியிருக்க மாட்டீங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க, உங்க மகனோட இடத்துல என்ன நினைச்சுக்கோங்கன்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த நினைவுகளை சுமந்துக்கிட்டு காலையிலிருந்து மாலை வரை அந்த பையன் தனக்கு என்னென்னலாம் செஞ்சாரோ அப்படின்னு நினைச்சிட்டு கலங்கிய கண்களோட அவர் பயணத்தை தொடர்றாரு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம உதவின்னு தேடி வர்றவங்களுக்கு எவ்வளவு நம்ம உதவி செய்யறோம். வாழ்க்கை ரொம்ப அழகானதுங்க. எங்கெல்லாம் நம்மளால உதவி செய்ய முடியுமோ அங்கெல்லாம் உதவி செய்வோம். ஒவ்வொருத்தவங்களா ஏதோ ஒரு அன்பிற்காக காத்து கிடக்குறாங்க. அந்த அன்பை நம்ம கொடுப்போமே. நன்றி.